அன்பு நண்பர்களே வணக்கம். ஒரு சின்ன செய்தி. Neeya Naana ப்ரோக்ராமில் போய் நம்ம ஊர்லேருந்து ஒரு குடும்பம் கலந்துக்கிட்டாங்கன்னு சொல்லி எங்கள் ஊரில் ஒரு அப்பா வந்து எங்களுக்கு மரியாதை செலுத்துகிற விதமாக அம்மாவுக்கு பொன்னாடையும் 3 பேர்த்துக்கும் பெரிய மாலையும் வாங்கிட்டு வந்தாங்க. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவர், என்னங்கப்பா இவ்வளோ காசு செலவு பண்ணி நீங்கள் இப்படி வாங்கிட்டு வந்திருக்கீங்கப்பா, நீங்கள் வார்த்தையால் சொன்னாவே போதுமேப்பா அப்படின்னு சொல்லி நாங்கள் சொன்னோம். அதுக்கு அந்த அப்பா, காசெல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லைப்பா, நம்ம ஊரில் இருந்து போயிருக்கீங்க, எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது, எப்போ நான் உங்களுக்கு மாலை வாங்கி அம்மாவுக்கு மரியாதை செலுத்தணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன்ப்பா. நான் ஒரு அன்போடு எங்கள்கிட்ட பேசினார். எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நானே கண் கலங்கி போயிட்டேன். உண்மையாகவே ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. அவர் வந்து அந்த மாலையை எங்களுக்காக வாங்கிட்டு வந்து காலையிலேருந்து வச்சுருந்து நைட்டு கொண்டு வந்து கொடுத்து எங்களுக்கு போட்டாங்க. ரொம்ப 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 சந்தோஷங்கப்பா. அப்பா ரொம்ப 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 சந்தோஷம்.